பாருங்க, பெங்களூர் ஏர்போர்ட் இன்டர்நேஷ்னல் இது எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு, சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்குங்க இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் பெங்களூரில். ஃபுல்லாக சரக்கு தான். தனியாக போகிறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இங்கேருந்து தனியாக போகிறேன். அங்கேருந்து வந்திருக்கேன் தனியாக. இதுதான் ஃபஸ்ட் டைம் இங்கேருந்து இந்தியாவிலேருந்து ரியாத்துக்கு தனியாக போகிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏறிட்டேன், போய் சேர்ந்துருவேன். அங்கே போய் பார்க்கலாம். பாருங்க, வேறு ஒரு ஃப்ளைட்டு, கனெக்டட் ஃப்ளைட்டை பிடிக்கணும். கரெக்டாக வந்து பிடிச்சிட்டேன். குடுகுடுன்னு ஓடி வந்து கரெக்டாக அடுத்த ஃப்ளைட்டை பிடிச்சிட்டேன். ஸோ எங்கள் ஊருக்கு நான் கிளம்பிட்டேன். ரியாத் ஃப்ளைட்டு கிடச்சிச்சு. ஷார்ஜாலேருந்து ரியாத் போகணும். ஷார்ஜா வேறு கண்ட்ரி, ரியாத் வேறு கண்ட்ரி. என்னோடய சூட்கேஸ் நகருது.
சக்ஸஸ்ஃபுல்லாக தனியாக வந்துட்டேன்.
புர்ஜ் கலீஃபா பண்ணி வச்சுட்டு எல்லாருக்கும் கொடுக்குறேன்.
அது மாதிரி ஐடியா.
இப்போ எல்லாம் ஸ்காலர்ஷிப்ல வச்சிருக்கேன், அது மாற்றம்.
வீட்டுக்கு வந்தேனே, சாப்பாடு ரெடியாக இருக்குது. சாம்பார், என்னது பாவக்காய் வறுவல். ஜென்ஸு சமைக்கிற சமையல் சூப்பராக தானே இருக்கும் அப்படின்னு காட்டுறாங்க. பாவக்காய் ஃப்ரை, சாதம், சாம்பார் பாருங்கள். 2 நாளைக்கு ஆகும், 3 நாளைக்கு கூட ஆகும் அந்த மாதிரி சாம்பார். நிறைய குவான்டிட்டி வச்சுருக்கு. எல்லா காயும் போட்டு சாம்பாரை பார்த்தாலே நல்லா இருக்கும் போல் இருக்குது. வாசனையும் நல்லா இருக்குது. பார்த்தீங்களா, ஒய்ஃபுக்காண்டி எப்படி அருமையாக செஞ்சு வச்சுருக்கிறாரு. நேற்று நான் வந்தேன்னா சாப்பிடணுங்கிறக்காண்டி நேற்றுக்கு நைட்டே பண்ணி வச்சிட்டிங்களா? நேற்றுக்கு நைட்டு பண்ணியிருக்கிறாரு. நான் அடுத்த நாள் காலையில் வந்திருக்கேன். வந்தோடனே சாப்பாடு, வடகம் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நீங்கள் செஞ்சு நான் சாப்பிட்டதே இல்லை பாபா, இதுதான் ஃபஸ்ட் டைம் என் வாழ்க்கையில் நீங்கள் சமைச்சு கொடுத்து சாப்பிட்றது. சாம்பார் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. கொஞ்சம் உப்பு தான் கம்மியாக இருக்குது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, டேஸ்டியாக தான் இருக்குது. சாம்பார் நல்லா மணமாக இருக்குது. இது நான் எப்பயும் செய்வேன் பாவக்காய் ஃப்ரை, அது செஞ்சு பழகிருக்கிறாரு. நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு.
காரம் காரம் கொஞ்சம் ஜாஸ்தி.
கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்குது. வடகம் நல்லாயிருக்கு. சூப்பர் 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 சூப்பராக இருக்குது. சமையல் சூப்பராக இருக்குது. சாம்பார்லாம் சும்மா டேஸ்டியாக இருக்குது. பாவக்காய் ஃப்ரை அதை விட அல்டிமேட்டாக இருக்குது.
நேற்று செஞ்ச பழைய சாதம் கொஞ்சம். பழைய சாதம் சாப்பிட்டா தான் இங்கே நல்லாயிருக்கும். அதேமாதிரி ராகி தோசைக்கு அரைச்சி வச்சுருக்கேன். இது காலை டிஃபன் ராகி தோசை, தேங்காய் சட்னி, நம்ம ஊரில் கொண்டு வந்த தேங்காய், அப்புறம் கொஞ்சம் மோர் விட்டு கரைச்சி குடிச்சிக்கிறது.